ம்.
அன்லங்கி கிங் வந்து ஒரு அவரும் ஒரு சைக்கிள் சின்னத்தில் நிற்கக்கூடிய ஆள் தான் என்று நம்புறேன். அவரும் ஒரு அரசியல் இப்ப இலங்கையிலிருந்து பயணிக்கக்கூடிய ஆள் என்று நான் கேள்விப்பட்டேன். அவர் வந்திருக்கிறதுக்கு சந்தோஷம். அப்போ உங்களோட கருத்தை வைங்கோ அவன். கிங் சரி, அவர் அவர் கதைப்பார் கதைப்பார் அவர் தெரியும் தெரியும் அவர்
அண்ணா இப்ப கன நேரமா ஏத்துங்க ஏத்துங்கன்னு கேட்ட நீங்க ஏத்தி போட்ட கிடையாது கதைங்க ப்ளீஸ்.
தெ- தெ- அவரை தெரியும் தெரியும் தெரியும்.
என்னென்ன சைக்கிள் கட்சிக்கு மட்டும் ஆதரிங்க ஆதரிங்கன்னு சொல்லுவீங்க?
பாத்தீங்க, நான் சொன்னேனே வந்துட்டார்.
ஆ, இது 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 மான் பாய வந்திருக்கு.
என்ன எல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஐடி வந்து வைக்கிறீங்க.
இல்ல கேக்குறேன். இல்ல நீங்க எல்லாரும் சொல்றீங்க சுயேட்சை கட்சிகளுக்கு ஆதரவிக்க கூடாதுங்க. ஏன் சுயேட்சை கட்சிகள் தமிழர் கட்சிகள் இருக்கு?
கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாது.
ஆ?
சுயேட்சைக்கு நாங்க ஆதரவு கொடுக்க மாட்டோம்.
நீங்களும் கொண்ட மண்டையில இருக்கிற கொண்டையை மறந்து வந்துட்டீங்க.
அதான் சுயேட்சை கட்சிகளே தமிழர்களோட கட்சி இருக்குதான்.
அப்ப சுயேட்சை கட்சி முழுக்கையும் தானே தூக்கி எறிஞ்சது என்ன?
அந்த தமிழர் கட்சி எங்களுக்கு வேண்டாமப்பா, வேண்டாமப்பா.
ஆ? அது என்னண்டு வேண்டாம் பண்ணுவீங்க? அப்ப அதுலயே போட்டிடுறாக்கள் எங்கட தமிழினாக்கள் போ போட்டிடுறேன்னு தானே, அதுலயும் இருக்கிறேன்னு தானே எங்களுக்காக போராடி.
ஏன் தமிழின ஆக்கள் சொல்றீங்க?
அண்ணா ஆனா குருவி அண்ணா,
நீங்க போட்டிடுறீங்கன்னு சொல்லுங்க.
பிரசன்னா பிரசன்னா தமிழ் நீக்கா நீ இந்த குரல் திறக்கும் முதலே வணக்கம் பிரசன்னான்னு போட்டுட்டா.
அன்லக்கி
இப்ப நீங்க மாத்து பேர்ல வாரீங்க என்ன?
அன்லக்கி என்னன்னு சொன்னால், அன்லக்கி என்னன்னு சொன்னால், சுயேட்சையா நிக்கிறவைங்க எப்பவுமே ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒவ்வொரு அரசியல் நட்பாசைக்காக சுகபோக வாழ்க்கை வாழ்வைக்காக விலை போகக்கூடியவை. ரெண்டாவது, ஒரு கட்சியின் மூலம் வரைக்கும் நான் ஒரு பிழை செஞ்சா என்னை கட்சியை விட்டு நீக்கப்பட வேண்டும், என்ற பதவி பறிக்கப்படும்.
என்ன
என்று சொன்னாங்க.
சுயேட்சையா நிக்கிற சுயேட்சையா நிக்கிறவைக்கு என்ன
எல்
பிரசன்னா சொல்லுங்க.
செய்யலாம்?
எல்லாரும் எல்லாரும் போடுங்க, துவிச்சக்கர வண்டிக்கு போடுங்க. அவங்க வெண்டு தாராங்களா வெண்டு தரலையோ தெரியா, நம்ம வெல்லுவோம். துவிச்சக்கர வண்டிக்கு போடுங்க, அவங்கள போட்டு தளத்துல இழுத்து நமக்கு இது கி- கிடைக்கக்கூடிய விடயங்கள்லாம் அவங்ககிட்ட கேட்போம். அவங்ககிட்ட மட்டும் தான் கேட்கலாம், வேற யார்கிட்ட கேட்க போறோம் போய்? வேற யார்ட்டையும் கேட்கல எனக்கு தெரிஞ்சதுக்கு. சைக்கிளுக்கு போடுங்க.
நூறு வீத நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை கடைசி நம்பிக்கை, கடைசி நம்பிக்கை அதானே.
பிரசன்னா
வேற எங்கேயா போறது? ஆ
அப்படித்தானே வீடு வீடு இருக்குது, வீட்டு கடைசி நம்பிக்கை என்ன? பிறகு கடைசியில அதுல ஒருத்தன் போ- போ- புள்ளி வைக்கலையா?
புள்ளி வச்சாங்க, சரி, அந்த புள்ளிகளெல்லாம் நம்ம உடைப்போம். அதுக்கு தானே இருக்கிறோம். தளம் உருவாக்கி இருக்கு, உடைப்போம். அவ்வளவு தளத்தையும் உடைப்போம். வேணுமாமா நான் போயிட்டு வரேன்.
தமிழாக்கள் ஒரு குணம் ஒன்று, என்ன குணம்னு சொல்லுங்க அப்பா.
ம்?
எவன் இப்ப கிட்டடியில நல்லது செய்யறான்
வேணுமாமா வேணுமாமா நான் போயிட்டு வரேன்டா. வேணுமாமா பாய்.
ஓகே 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 சரியாளன். Okay okay ம்.
ஆனே
பிரசன்னா என்ன மாதிரி பசு என்ன கதை இப்ப? பசு
அடி எதெல்லாம் இல்லைங்கிற தமிழாக்கள் ஒரு குணம் ஒன்று இருக்கு. யார் ஒருத்தன் நல்ல விதமா கதைக்கிறானோ அவன் நல்லவன். அவனை நம்ம
அப்ப நீ கெட்டவன் தானே எப்பயும். நீ எப்பயும் கெட்டவன் தான்.
எப்பவுமே கிட்ட வந்தேன். நான் உண்மையத்தை சொல்றேன், என்னை நம்ப வேண்டாம்.
இல்லையே இப்போ பிரசன்னா உங்களை கூப்பிட்டது வந்து உங்களோட கருத்தை, அந்த அரசியல் கருத்தை வைக்க சொல்லி யார் நல்லவன் யார் கெட்டவன் நீங்க சர்டிபிகேட் கொடுக்க வேண்டாம்.
ஏற்றுக்கொள்ளாத.
ஏன்னா இதுல இருக்கிற எல்லாருமே நல்லவங்க தான், கெட்டவங்க ரெண்டு ஒருத்தரை நம்ம குற்றம் சாட்டக்கூடாது.
விளங்குதா போய்?
தேவை பிரசன்னா, உங்களோட கருத்தை என்ன நேரமா வேற கேட்ட நீங்களும் உங்களோட கருத்தை முன்வைங்க.
அதான்டா. அப்ப ஏன் நீங்க சுயேட்சை கட்சிக்கு போடையில இருந்தது அங்கேயுமே கேட்க வந்து நான் நீங்க எதுக்கு ஏதோ கூட்டுக்கு கேக்குறீங்களே, எனக்கு சுத்தி வளைச்செல்லாம் அடிக்க தெரியாது.
இல்ல உங்கள்ட உரிமை, உங்கள்ட உரிமை. அப்ப உங்கள்ட என்ன உங்கள்ட ஐடிக்கு சுத்தி வளைச்சு அடிச்சிட்டாங்க போல எல்லாருமே.
சரி விடுங்க பப்ளிக்.
செஞ்சிட்டாங்க பிரசன்னாக்கு.
அட ஏன் இந்த இந்த விதத்துல வந்தாலும் என்னதுக்கு இந்த பேரை சொல்றீங்க? பேரை சொல்ல
அன்னைக்கு ஒரு ஐடியா வந்த அதுவும் பிரசன்னா கண்டுபிடிச்சோன்னா சொன்ன பேரை சொல்ல வேண்டாம் வந்து இன்றைக்கு இப்படி வார
என்ன ஐயா ஒரு மாதிரி வந்திருக்கிறீர்கள்?
ஓமக்கா இதுகளெல்லாம் இந்த முகமுடி போட்டு முகமுடி போட்டு வந்து தெரியுது.
கண்டுபிடிக்கிறீங்க.
டேய் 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 டேய், உங்களோட
இல்ல, இப்ப
குரல் வந்தபடியா தான் தெரிஞ்சது, இல்லாட்டி வேற யார் மட்டும்.
சொந்த பிரச்சனையில போய் கதைங்கடா அங்கால. அக்கா அக்கா இதில் விட்டுட்டாக்கா நீங்க அந்த அரசியலை பத்தி கதைங்க அக்கா ப்ளீஸ்.
ஓ ஓ
தயவு செஞ்சு. அவன் வந்ததே சுயேட்சா கேட்கிறவன் வந்ததே எங்கட குழப்புறது.
குருவி
பிரச்சனை நீ சத்தமிடாம இருப்பா ப்ளீஸ்.
என்னன்னு கேட்டால்
வ- வணக்கம் எல்லாருக்கும். வந்து இந்த சுயேட்சை கட்சிகள் சம்பந்தமா நீங்க காய்ச்சினீங்க. சுயேட்சை கட்சிகள் இன்றைக்கு அவையின் நிலப்பாடு என்னன்றது சொல்லி ஒரு தெளிவான இது இருக்குதா வந்து. இப்ப ஒரு கட்சிகள் என்ற அடிப்படையில வந்து அவைகளுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. தங்களோட நிலப்பாடை தொடர்ச்சியா வெளிப்படுத்தி கொண்டு வரணும்.
கண்டிப்பா
உதாரணத்துக்கு எங்களோட இன அழிப்பு சார்ந்த ஒரு சர்வதேச பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேணும். எங்களோட இனப்பிரச்சனைக்கான தீர்வு எந்த அடிப்படையில தீர்க்கப்பட வேணும். உதாரணத்துக்கு நாங்கள் சொல்ல போனால் ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை நாங்கள் எந்த ஒரு காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்படியான நிலைப்பாடுகளோட வந்து சில கட்சிகள் இருக்கணும். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்ப சுயேட்சையில நிற்கிற வந்து யாரால இயக்கப்படினோம், என்ன தேவைக்காக இயக்கப்படினோம், ஏன் அவை களமிறக்கப்படினோம் என்ற கேள்விகள் இருக்கிறது. காரணம் என்ன? கடந்த காலங்களில் வந்து இருந்துன்னா பிரித்தாளும் தந்திரம் இருக்கு. வாக்குகளை பிரித்து சிதறடிச்சு ஒரு இடத்துக்கு மக்களின் பங்களிப்பு ஆதரவு போக விடாமல் தடுப்பதற்காக அந்த சுயேட்சைகளை வந்து உதிரிகளாக சில பேர் தங்களோட நலனுக்காக ராக்கினோம். அப்ப அந்த இதுல வந்து சுயேட்சையா இருக்கிறவர்கள் தங்களுக்கு என்ன தேவை, என்னத்துக்காக நிக்கணும்ன்றதை இதுவரையில யாருன்னா தெளிவுபடுத்திருக்கணுமாண்டா இல்லை. ஏதோ ஒரு சின்னத்தை ஒன்று எடுத்து வச்சுக்கொண்டு நாங்களும் தேர்தலில் நிக்கணும் நிக்கிறோம்னு சொல்லுவினோம். ஆனா அவைகளால பெறப்படுற வாக்குகள் எண்ணிக்கை எவ்வளவுன்னா மிக குறைவான வாக்குகள்லாம் பெறப்படுது. ஆனா என்ன செய்யப்படுதுன்னா எங்கேயோ போக வேண்டிய வாக்குகள் வந்து சிதறடிக்கப்படுது. அப்ப அந்த அடிப்படையில தான் வந்து சுயேட்சைகள் முதலாவதாக நிராகரிக்கப்பட.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா இதை வர வைக்கணும், இதை இதை வர வைக்கணும்.
கேட்டால் சுயேட்சைன்றது எங்கட எங்கட ம- மற்ற கட்சிகளுக்கு, தேசியத்தை நேசிக்கிற கட்சிகளுக்கு அஹ், எதிரானது. அது இலங்கை அரசாங்கமும் மற்ற தமிழரசு கட்சியாலும் தான் அந்த தேர்தல் நேரம் முறக்கப்பட்டது. அவர்கள் அந்த துணிவை வச்சுக்கொண்டு இப்பவும் அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை முறங்கி இருக்கணும். உறவுகள் சொந்தங்களுக்கு சொல்லுங்க, சுயேட்சை என்ற ஒருத்தருக்கு நீங்கள் வாக்கு போடுறதை விட வாக்கு போடாமலே விடலாம்.
தயவு செய்து சுயேட்சைக்கு வாக்கு போடாதீங்க. போடுற ஒரு வாக்கும் எங்களுக்கு எதிரானது, அது சிங்களவனுக்கானது. எங்களை சிங்களவன் இந்த உள்ளூராட்சி சபையை கைப்பற்றி எங்களோட பிரச்சனையை சர்வதேசத்திலிருந்து முடக்கி ஒ- ஒரே நாங்கள் ஒரே நாடு ஒரே மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா பயணிக்கிறோம் என்று காட்டி எங்களோட காணாமலாக்கப்பட்ட மக்கள், அஹ், மற்ற சிறையில் இருக்கிறது எங்களோட நில அபகரிப்பு எல்லாமே மூடி மறைச்சு அஹ், சிங்கள மயமாக்குறதுக்கான ஒரு பெரிய ஒரு சதித்திட்டம். இரண்டு கேட்டால் நாங்கள் மஹிந்தா கோட்டாவை தான் கொடுங்கோலன்டோம், அதை விட கொடுங்கோலன் இப்ப அனுரா வந்திருக்கிறான். சரியோ? நீங்க ஒவ்வொரு தமிழனும் சிந்திச்சு செயல்படணும். அவனுக்கு போய் அங்க பூசை பண்றது, அவனுக்கு கட்டி பிடிக்கிறது, ம- என்ன பொன்னாடை போத்துறது, பன்னாடை விளையாட்டுகள் எல்லாம் விட்டு போட்டு இனமாக சிந்திச்சு கொடுத்த இனம் கொஞ்சம் இல்லை, கொடுத்த விலைகள் கொஞ்சம் இல்லை. ஏன்னா தமிழன் யார் என்று தெரியாத இருந்த ஒரு இனத்தை ஒரு பதினாறு வயது சிறுவன் வந்து தூக்கின ஆயுதம் தான் இன்றைக்கு உலகத்தை மிரள வச்சது. உலகம் அவை போரியல் தந்திரங்களை பார்த்து உலக நாடுகளை வியந்தது. அப்படியான உன்னதமான தலைவன் காலத்துல வாழ்ந்த நாங்கள் வெக்கங்கட்டு போய் எங்களை அடிச்சவன்ற காலில் விழுந்து துதிபாடி அவனுக்கு வாக்கு போடுறதை விட தூக்குல தொங்கலாம் சிந்தி ஒவ்வொரு தமிழன். சரியோ?
அதேக்கா தமிழ் நாய் என்று சொன்னவன் தமிழ் புலி என்று அதே வாயால சொன்னவன் தான் சிங்களவன். அந்த போராட்டத்துக்கு பிறகு
உண்மை.
தலைவர்கிட்ட நாட்டை கொடுத்திருந்தா அன்றைக்கு நாடு அந்த மாதிரி இருந்திருக்கும். அந்த சாப்பாட்டு பஞ்சம் வந்து சிங்களம் ரோட்டுக்கு வந்த நேரம் சொல்றான், அஹ் அது பிரபாகரன் கையில கொடுத்திருந்தா நாடு நாடா இருந்திருக்கும். சிங்களவனுக்கு தெரியும்.
அதக்கா நான் சொன்னேன் தானேக்கா, சூ சூரிய நமஸ்காரம் கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி அந்த கதை தேவையில்லைக்கா.
அது என்னன்னு கேட்டால் இந்த அரசியல் அரசியல்வாதிகள் சிங்கள மக்களுக்கு சரியா எடுத்து சொல்லல.
இதே சிங்களவன் தானேக்கா சொன்னவனக்கா. அக்கா
அவங்க என்னன்னு கேட்டால் நாங்கள் ஒரு மோசமானவங்க, அவங்க நாட்டை பிடிக்க போறாங்க என்று சொல்லி கொடுத்த ஒரு இதுதான் அந்த சிங்கள மக்கள் நம்பி. இப்ப இப்பதான் அந்த சிங்கள மக்களுக்கு எங்கட போராட்டத்தின் நியாயம் விளங்குது. எங்கட தலைவற்ற காணி மண்ணுக்கு வந்து அந்த மண்ணை கும்பிட்டு மண் அள்ளி கொண்டு போனவங்க என்றால் இங்க யோசிச்சு பாருங்க, நாங்க எத்தனை பேர் மண் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம்? நாங்க மண் கூட இல்ல இருக்கிறோம்.
அது மட்டும் இல்லக்கா, அது மட்டும் இல்லக்கா, கர்ப்பிணி தாய்மார் அக்கா, கர்ப்பிணி தாய்மார் வந்தாங்க, அந்த மண் எடுத்து தங்களோட வயிற்றுல பூசினவன்.
இல்ல இல்ல நாங்கள் நாங்கள் உம்
அதை கண்டு பிறகுதானக்கா, அதை கண்டுட்ட பிறகுதானக்கா அந்த வீட்டை இடிச்சவன்.
இப்ப நாங்கள் நாங்கள் எங்கட இனத்துக்கு மண் மண் இல்ல போடுறோம். அவன் தெய்வம் மட்டும் மண்ணை கொண்டு போறான், நாங்கள் ஒட்டுமொத்தமா மண்ணை போடுறோம் இனத்துக்கு. சரியோ?
ம்
இதுதான் நடக்குது.
அது மட்டும் அது மட்டும் இல்லக்கா, இவற்றை போராட்டம்.
வந்து என்னன்னு சொன்னா வந்து இப்ப இந்த தலைவர் சொன்ன விஷயம் தான், அந்த காலம் எங்களை ஒரு நாளைக்கு விடுவிக்குமென்ற மாதிரி தெற்குல வாழ்ற சிங்கள மக்களுக்கு அவைகளுடைய அரசியல்வாதிகளால சொல்லப்பட்ட விடயங்கள் அடிப்படையில் அவைகள் எங்களை தவறா பார்த்த ஒரு இது ஒன்று இருக்கு. அதாவது வந்து எங்களுடைய விடுதலை போராட்டம். ஆனா இன்றைக்கு அந்த காலம் வந்து இன்றைக்கு அவைகளுக்கு ஒரு பொருளாதார ரீதியான பின்னடைவு இருக்கையில அவையில அதுல இருந்து மீட்டு கொண்டு வாரத்துக்கு ஆளும் தரப்புல இருக்கிறவர்களுக்கும் சரி அதிகாரத்துல இருக்கிறவர்களுக்கும் எந்த விதமான அடிப்படை சிந்தனைகளோ திட்டமோ இருக்குல்ல. ஆனா தலைவர் வந்து இவ்வளவு ஒரு பாரிய யுத்தத்துக்கு முகம் கொடுத்து எங்கட தேசங்கள் வல்வளைப்பு செய்திருக்கிற செய்யப்பட்டிருக்கிற காலத்துல கூட அவர்கிட்ட திட்டங்கள் இருந்தது, தற்சார்பு பொருளாதார கொள்கை இருந்தது. எப்படி இந்த அவன் எங்கள் மீது பொருளாதார தடையை போட்டு மருத்துவ தடையை போட்டு எங்களை முற்று முழுதும் அழிக்கணும்னு நினைக்கிறதுக்கு இதுல இருந்து நாங்கள் மீண்டு எப்படி வரலாம்ன்ற அந்த சிந்தனை தான் வந்து இன்றைக்கு சிங்கள மக்களை பேச வைக்குதுன்னு சொன்னா அதுதான் வந்து தலைவர் தலைவர் சொன்ன அந்த விஷயம்.
என்னன்னு கேட்டால் தலைவர் சொன்னவர் ஒரு நேரம் இந்த யுத்தத்துக்கு கொடுத்ததின் விலைகளை சிங்கள தேசம் சந்திக்கும். தீர்க்கதரிசி சொல்லி
நிச்சயம். அதுல வந்து தேசிய தலைவர் ஒரு விஷயம் வந்து சொல்றாரு என்னன்னா, எங்களை அழிச்சு அஹ், இன்னும் ஒரு தேசம் நிம்மதியா வாழ முடியாதுன்ற ஒரு விஷயத்தை தலைவர் அஹ், எப்பயும் சொல்லுவார் அடிக்கடி.
சொன்னவர்.
அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் சொல்லுவார், எங்களை அழிச்சு நாளைக்கு நீங்கள் உங்களையும் அழிப்பீங்கள் என்ற ஒரு விஷயத்தை தலைவர் தெளிவா சொல்லி இருக்கிறார். அதை வந்து உணராததுதான் ஏன் நாங்கள் இந்த தடுகளும் இந்த விஷயங்களை சொல்றாங்க, தலைவருடைய சிந்தனைன்னு சொல்லி நாங்கள் பேசுனாங்கன்னா ஒவ்வொரு முறை
சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ தெரியாது. நான் அதை ஏன் சொல்றேன் சொல்லி சொன்னால்.
ஒவ்வொரு முறை ஒவ்வொரு முறை மாவீரர் நாள் உரையிலும் வந்து தலைவர் சொல்ற ஒரே ஒரு விஷயம் வந்து, நீங்கள் எங்களை அழிக்கிற போர்வையில உங்களையும் அழிச்சு கொண்டு நிற்கிறீர்கள். இன்றைக்கு நீங்க அதை உணர மாட்டீங்க, இன்றைக்கு ஒரு நாளைக்கு உணர்வீங்க. இந்த சர்வதேசம் எங்களை அழிக்கிறதுக்காக கொடுத்த நிதி பங்களிப்பு மக்களை வந்து ஆட்சி செய்தது, அந்த உதவிகள் பெரிய அளவில் வந்து கிடைக்கப்பெறாமல் நிறுத்தப்பட்டது என்ற காரணத்தால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அஹ், இன்றைக்கு வந்து இலங்கை பௌத்த பேரினவாத அரசு நடுத்தெருவுக்கு வந்தது என்றுதான் உண்மை. இதை மக்கள் புரிஞ்சு கொண்டு அப்ப இந்த விஷயங்கள் அடிப்படையில தான் வந்து நாங்கள் எப்பயும் வந்து ஒரு விஷயத்தை தெளிவா இருக்கணும். இந்த காலம் எப்பயும் வந்து தலைவர் ஒரு தர்ம யுத்தத்தை தான் செய்தவர். அவர் அ- அறத்தின் வழி நின்றவர். அவர் சிங்கள மக்கள் மீது ஒரு அநியாயமான போரையோ அல்லது அவர்கள் பட்டினி சாவால அஹ், சாக வேணும் என்று கூட ஒரு நேரம் கூட சிந்திச்சது கிடையாது. நாங்கள் சாகா அஹ், நாங்கள் சாப்பிடாட்டி பரவாயில்ல, அவனுக்கு எங்கள்கிட்ட கிடக்கிற வளங்களை கொடுக்க வேணும்னு சொல்லி சிந்திச்சவர் என்றால் இயற்கையால ஏற்படுற அனர்த்தங்கள்ல தெற்கு பகுதிகள் எத்தனையோ பிரச்சனைகள் வரைக்கல எங்கள்கிட்ட கிடந்த உ- உணவு வகைகளை வந்து அங்க அனுப்பி வச்ச வரலாறுகள் வந்து இன்றைக்கும் வந்து சாட்சியங்களா இருக்குது. ஸோ அப்ப இந்த நாங்கள் கதைக்கிற அரசியல் என்பது வந்து அறத்தின் பால் நின்று கதைக்கிற அரசியல். அப்ப நாங்கள் இதுல பயம் இல்லாம துணிஞ்சு நின்று கதைக்கலாம். அஹ் நன்றி. கதைங்க நீங்க தொடர்ந்து.
என்ன என்னன்னு கேட்டால் தலைவற்ற உரைய எங்களோட ஊர்ல ஒரு சிங்கள ஒரு சகோதரர் அவர், ஆனா சரியான துவாசம் அவ அவற்றை ஆன்டி ஆரிய கலபதி என்று உங்களுக்கு தெரியும், மாகாண சபை அதுல கல்வி ஏதோ பொறுப்பா இருந்தவள ஆரிய கலபதி அவற்றை புறா மகன். அவர் வந்து ஒவ்வொரு வருஷமும் கேட்பாரா, தம்பி இந்த வருஷம் உங்களோட தலைவர் ஒரு பேசுறது தானே, ஓம் பேசுவார், அது நாங்க கேட்கணும் தம்பி, உங்களோட தலைவர் நல்லா தானே அவர் சொல்றார் என்று சொல்லி அவர் ஒவ்வொரு வருஷமும் தவறாது கேட்பார். ஒரு கிழமைக்கு முதல் கேட்பார், தம்பி இந்த வருஷம் இருக்குதா உங்களோட தலைவர் பேசுறது இருக்கு ரெண்டு காப்பினம் ரெண்டு சொன்னால் அப்ப தலைவர்ல எவ்வளவு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. எதிரிக்கு கூட எங்கட தலைவர்ல எவ்வளவு நம்பிக்கை இருந்து, ஆனா எங்களுக்கு இல்ல, நாங்க தானே மண்ணள்ளி போடுறோம் இப்ப. ஆஹ் எங்களை அழிச்ச அரசுகளுக்கு பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு குடா பிடிச்சு நாங்க திருந்தே இல்லையே. ஒருக்கா பிழை செய்யலாம், ரெண்டு தரம் பிழை செய்யலாம், ஒருக்காக மாறலாம். ஆனா கா எழுபத்தாறு வருஷம் மாறுறதா ஒரு இனம் குள் முட்டை மாதிரி.
அரே ரதி அக்கா சாரி கோவிக்க வேண்டாம்.
ஆஹ்
ரதி அக்கா, தமிழினி, மற்றது நம்பி, இலக்கியம் எல்லாரும் நினைக்கிறீங்க. உங்களை எல்லார்ட்டையும் ஒரு சின்ன ஒரு கேள்வி ஒன்று கேட்க ஆசைப்படுறேன். இந்த டைம்ல முக்கியமான கேள்வியை பதில் ஒவ்வொருத்தரா சொல்லணும் தெரியும். ஒரு ஆள் சொல்லிக்க மற்ற ஆள் மைக் ஆன் பண்ணக்கூடாது சரியா? முக்கியமான கேள்வி, மிக மிக முக்கியமான கேள்வி சரியா? ஓகே.
என்ன கேள்வி என்று சொல்லி சொன்னா, ஒருவேளை ஒருவேளை கிருஷ்ணா என்ற ஒரு ஆள் இப்ப ஜெயிலுக்கே இல்லாமல் வெளியில இருந்திருந்தால், ரைட், ஓகே, ஜெயிலுக்கு இல்ல வெளியில இருந்திருந்தால் எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி சொல்லியிருப்பார்? ஒவ்வொரு தடவை கருத்தை பதிவு பண்ணணும். அந்த உங்களோட கருத்துக்குள்ள வந்து விளக்கமும் எனக்கு தேவை. சரியா? கிருஷ்ணா என்ற ஒரு ஆள் இப்ப ஜெயிலுக்கே இல்லாமல் வெளியில இருந்திருந்தால் இவர் எந்த கட்சிக்கு ஓட்டு போட சொல்லி உங்களுக்கோ இல்ல மக்களுக்கு என்ன செய்திருப்பார்? மற்றது இவர் இன்னொன்று, இ- இவ- இவரும் எலெக்ஷன்ல நின்றிருந்தா இந்த கட்சியை சார்ந்து நின்றிருப்பார். ஒரு ஆள் கதை கேட்க மற்ற மைக்க பண்ணுங்க. இது முக்கியமான, மிக மிக முக்கியமான கேள்வியா. ஓகே தமிழ், நீங்க முதல் சொல்லுங்க.
ஓம் ஓம் நன்றி அண்ணா. அஹ் நிச்சயமா வந்து என்பிபி கட்சிக்கு தான் இருந்திருப்பார். ஏன்னு சொல்லி சொன்னா இதை வந்து முன்கூட்டியே நான் யூஇதி தான் முத முதலா இவருக்கு நான் எதிராக பேச வந்தேன். ஏன்னு சொல்லி சொன்னா ஆட்ட புல ஆட்ட போக்கு ஆள் என்னது சொல்றார், இப்பதான் நாங்க சுதந்திரம் சுதந்திரமா திரியிறோமாம் என்ன என்று சொல்லி சொல்லி கேட்கலாம். அப்ப இவ்வளவு காலம் எங்க போற நீ, என்னத்தை பார்த்த நீ? ஆஹ் இது மன்னிக்கவே முடியாத ஒரு வார்த்தைகள் என்ன அதுகளை. அது மட்டும் இல்ல, அந்த அவரோட அவரை கூட்டி கொண்டு போன புள்ள இங்க ஒரு நாள் வந்தவர், வரும்போது நான் அவரை தாறுமாறா பேசிக்கல, எனக்கு உ- உள் மெசேஜ் போட்டு நிறைய விஷயங்கள் சொன்னான். அவனை விட்டிருந்தா இந்த மண்டையா அளவு கூடிய அளவுக்கு டேலண்டா இருந்தவன் என்ன அந்த பொடியன், அந்த ஜான்சனோ ஜான்சன் சொல்லும் போது நிச்சயமா பேர்ந்தேன் ஜான்சனார் ஆஹ் சி- சி- சிங்களவருக்கு, அதாவது அந்த கட்சிகள் சார்ந்த ஆட்கள் தான் அந்த புள்ள, அவனோட கொடி பிடிக்க போனவன் இவனார் பேர்ந்தேன் என்ன கேள்வி இதுதான். இவர் என்பிபி தான், மற்றது அவதான் நல்லவன் சொல்லுவான், மற்றது அவர்களால் தான் சுதந்திரமா திரியிறோம்னு சொல்றான் என்று போது சொல்லிக்க ஐயமே இல்லை. இவன் அந்த அங்கதான் போயிருப்பான், எங்க நாட்டை இவன் விற்கிறதுக்கு முக்கிய முக்கிய ஒரு புள்ளியா இருந்திருப்பான். அதை தடுத்து நிறுத்தோம்னு தான் நான் வந்தேன் நான் முன்னுக்கு இந்த காலத்துக்குள்ள. நன்றி.
நன்றி நன்றி. ரதி அக்கா கதைக்கிறீங்களா நீங்க?
நான் சொல்லலாமா வந்து நான் சொல்லலாமா?
அஹ் சொல்லுங்க. அஹ் சொல்லு சொல்லுங்க ஒவ்வொரு தடவை சொல்லுங்க.
சிங்க கொடிய
ஓ
ஆனா
சிங்க கொடிய தூக்கு.
ஓ
இது முக்கிய இல்ல இது இது முக்கியமான கேள்வி. ப்ளீஸ் ஒவ்வொரு தடவை சொல்லுங்க, ரெக்கார்டிங் போய்க்கிறீங்க ப்ளீஸ்.
நான் வந்து நான் வந்து இதை வரலாற்றோட தொட்டு தான் நான் சொல்லுவேன். ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதாவது வந்து இலங்கையினுடைய தேசிய கொடி வந்து எங்களுடைய ஆக்கிரமிப்பினுடைய அடையாளம், ஆக்கிரமிப்பினுடைய சின்னம் என்ற அடிப்படையில தான் இலங்கை சுதந்திரம் பெற்ற நாளிலிருந்து நாங்கள் அதை வந்து கரிநாளாக பிரகடனப்படுத்தி கருப்பு கொடி போராட்டத்தை செய்து வந்ததுதான் வரலாற்றினுடைய உண்மை. உதாரணத்தை சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு திருமலை நடராஜன் வந்து ஏன் படுகொலை செய்யப்பட்டவர் சிங்கள பௌத்த பேரினவாத அரசால் இலங்கை சுதந்திர தினத்தன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அவர் கருப்பு கொடி ஏத்தினபடியால வந்து அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த மரபு வழி வந்த எங்களோட தம்பிமார் யாழ் பல்கலைக்கழகத்துல வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இவ்வளவு அடக்குமுறை புலனாய்வுத்துறையினுடைய இவ்வளவு பிரச்சனை இருக்கத்தக்கவும் சிங்க கொடிய ரக்கி இது எங்களுடைய ஆக்கிரமிப்பினுடைய சின்னம். ஆகவே இது எங்களுடைய தேசிய கொடி அல்ல என்று சொல்லி கருப்பு கொடியை ஏத்தின வரலாறுன்றதான் எங்களோட தம்பிமார் அந்த மரபு வழியில வந்து அவங்க இன்றைக்கும் வந்து தமிழினம் என்றது எப்படிப்பட்டது என்றதை செய்து காட்டினாங்க. ஆனால் இந்த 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 அடிவருடிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த யூடியூப் சேனல் செய்கின்ற சில பேர், நான் எல்லாரையும் சொல்லல, நீங்க சொன்னபடியே அந்த அவற்றை பேரையும் சொல்றேன், கிருஷ்ணா என்ற நபர்கள் வந்து என்ன சொன்னா தங்களுடைய சுயநலத்துக்காக தங்களுடைய தனிப்பட்ட நலனுக்காக கொஞ்சம் மக்களை அணி திரட்டி யாழ் கோட்டை பகுதியிலிருந்து சிங்க கொடியை பிடிச்சு கொண்டு நடபவனியாக வந்தது என்பது வந்து தமிழ் தேசியத்துக்கு அவர்கள் செய்த மிகப்பெரிய துரோகம். இதை விட ஒரு துரோகம் வந்து செய்ய முடியாது. உங்களால கருப்பு கொடி போராட்டத்துல பங்கு பெற்ற முடியவில்லைன்னா நீங்க அமைதியா இருங்க, பிரச்சனை இல்லை. பத்து பேர் என்றாலும் தமிழினம் வந்து நெஞ்ச நிமித்தி நிற்கும் ரோட்டுல. என்னுடைய நாள் இது, எங்களுக்கான சுதந்திர தினம் இல்லை. ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்கள் என்றால் நீங்கள் அந்த அதுல இருந்து விலத்தி இருக்காமல் மாறாக நாங்களும் சிங்களவர்களும் உண்டு, இது எங்களுடைய தேசிய கொடின்னு சொல்லி மிக தவறான வரலாற்றை பதிவு செய்றீங்க. அது எப்படி நீங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னா எங்கட மக்கள், அதாவது புலம் ரெண்டு பேர், ரெண்டு மக்களும் எங்கட மக்கள், நிலத்துல வாழ்ற மக்களும் எங்கட மக்கள், புலத்துல வாழ்ற மக்களும் எங்கட மக்கள், ரெண்டு பேர்த்த பிரச்சனையை நீங்கள் பேசி, நிலத்துல வாழ்ற மக்களுக்கு பிரச்சனை இருக்கு, வாழ்வாதார பிரச்சனை, அந்த பிரச்சனையை ஒரு துரும்புக்கா துரும்பாக எடுத்து புலம்பெயர்ந்த மக்களுக்கு அந்த மக்களின் வலியை சொல்ற மாதிரி சொல்லி, நீங்கள் புலம்பெயர்ந்த எங்கட மக்கள்கிட்ட இந்த காசு எடுத்து அந்த மக்களுக்கு உதவி செய்யற மாதிரி செய்து நீங்கள் மக்கள் மத்தியில பிரபல்யம் அடைஞ்சு போட்டு நீங்கள் அந்த பிரபல்யத்தை வித்த நீங்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். அதாவது இடத்தரகர்களாக நின்று வித்தாக்கள் இவர்கள். ஓகே, நன்றி.
இதுல வந்து எந்த கருத்து, இவர் வந்து நூறு வீதம் எம்பிபிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். அதே நேரம் இவர் என்னத்துக்கு அந்த கொடி பிடிச்சார் என்று சொன்னா, இவரும் எம்பிபிக்குள்ள ஒரு அரசியலுக்கு நுழையிறதுக்காகவும் பிரதேச சபையோ ஏதோ ஒன்றுக்குள்ள வந்து இவர் உள்ளறதுக்காகத்தான் இவற்றை பாணியில போனது. அது அவற்றை அசாத்திய இதால அது இல்லாம போயிட்டு. இதான் என்னுடைய ஆழமான கருத்து. இதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.
அண்ணா, எந்த கருத்து வந்து இவர் நூற்றுக்கு நூறு வீதம் எம்பிக்கு என்என்பிக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பார். அப்படி ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு பிரதே ஒரு பிரதேசத்தில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு பதவிக்கு வந்திருந்தால் அவர் அசைச்சிருக்கவே முடியாது. ஏன்னு சொன்னால் அரசியல் பலம் வந்திருக்கும். அரசியல் பலம் வந்தோடனே அவர் என்னை நீங்கள் அசைச்சிருக்கவே ஒன்றுமே செய்ய முடியாமல் இருந்திருக்கும். அவர் செய்கிறதான் கூத்தாக இருந்திருக்கும். இப்போவே அவற்றை அட்டகாசங்கள் வானக்கு வானத்துக்கும் பூமிக்கும் குச்சி கொண்டு தான் இருந்தது. ஆனால் நல்ல நேரத்தில் நான் சில பல மக்களால் அவன் களவுகள் வெளியில வந்து, அவன் துருவங்கள் வெளியில வந்து, ஏழை மக்கள் ரத்தத்தை குடிச்சது வெளியில வந்து, அதுகளின் பிரார்த்தனையோ என்னவோ வெளியில வந்து அவன் இப்போது ஜெயிலுக்கு இருக்கிறது வாழ்த்த வேண்டிய விஷயம். கடவுளுக்குத்தான் நன்றி சொல்ல வேணும்.
நன்றி அண்ணா. அஹ் ரதி அக்கா, உங்களோட கருத்துக்கு தான் நான் எதிர்பார்த்து கொண்டு நிற்கிறேன். எல்லாரும் காய்ச்சி முடிக்க நான் அந்த ரதி அக்கா சொன்ன அப்புறம் வந்து யாரு குருவி சொல்லணும், அதுக்கப்புறம் வந்து பிரசன்னா சொல்ல, அதுக்கு பிறகு நான் கதைக்கிறேன்.
ஓ என்னன்னு கேட்டால் தம்பி, அந்த சிங்க கொடியை பிடிச்சாண்டே தெரியும் இவன் திசை மாறிட்டான். என்னன்னு கேட்டால் திசை மாறினது மட்டும் இல்ல, எங்கட புலம்பெயர்ந்த பணத்தை வச்சுக்கொண்டு இவன் சொகுசா வாழ்ந்து கொண்டு மக்களுக்கு உதவி என்ற பேர்ல இவன் கட்சிக்குள்ள இறங்கி தேர்தலில் நின்று அந்த உதவி செய்த மக்களையும் தன்வசம் திருப்பி எங்களுக்கு பாரிய ஒரு சதியை செய்திருப்பான். அது கடவுளுடைய அருளால இவனுக்கு தக்க பாடம் போட்டப்பட்டிருக்கு. இப்படியான துரோகிகள் இதே மாதிரி இனத்துக்கு இனத்துக்கும் மண்ணுக்கும் துரோகம் செய்கிறவங்களுக்கு தக்க பாடம் படிப்பிக்கணும். அது இந்த மாவீரர்கள் யாரும் இல்லை, கடவுள்னு சொல்லிடாது. இந்த மாவீரர்கள் கொடுத்த தண்டனை அப்போ கொடுத்த விதங்கள் கொஞ்சம் இல்லை. அந்த இனத்துக்கு அவன் சிங்க கொடியை பிடிச்சு கொண்டு இனி வரும் காலங்கள்லையும் சந்தோஷமா வந்துட்டு போயிட்டு நாங்கள் கொடி பிடிக்க வேணும், சுதந்திர தினம் சந்தோஷமா நடக்க வேணும் என்று சொன்னவன் அன்றைக்கே நான் நினைச்சேன் இவனை அடிச்சு கலைக்கணும். அது நினைச்ச மாதிரி பெரிய ஒரு மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த புலம்பெயர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவனுக்கு வச்சாப்பு பெரியாப்பு தண்டனை. நல்ல காலம் தப்பிட்டோம். மறாட்டி அந்த மக்கள் முழுக்க ஜேவிபிக்கு தான் முழுக்க போய் நின்றுப்பாங்க, ரெண்டு வாக்களிச்சிருப்பாங்க நிச்சயம். ஒற்று மாற்று கருத்துக்கும் இல்லை. அவன் அரசியல் இறங்கத்தான் அந்த அளவு கொடி தூக்கினதே அரசியல் இறங்குறது.
நன்றி அக்கா, நன்றி. குருவி, உண்ட கருத்தை பதிவு பண்ணு.
ஓகே, எந்த கருத்து வந்து எஸ்கே பற்றி நான் சொல்லணும்னு சொன்னா, இவன் சுயேட்சையா நின்று கேட்டிருப்பான். கிட்டத்தட்ட எங்கட பைத்தியம் கேட்ட மாதிரி இவன் வந்து சுயேட்சையா நின்று கேட்டு போட்டு நாளைக்கு இந்த எம்பிபி கட்சிக்கு கீழே எம்பிபி கட்சியோட போய் இவன் சேர்ந்திருப்பான். ஏன்னா அவனுக்கு வந்து குறிப்பிட்ட இடங்கள்ல வந்து அவனுக்கான ஆதரவுகள் இருந்தது. இந்த உதவி திட்டம் என்ற பேரில் வந்து அவனுக்கு குறிப்பிட்ட குறிப்பிட்ட இடங்கள்ல வந்து ஆதரவுகள் கொஞ்சம் இருந்தது. அதை அவன் திருப்பி திருப்பி தேடி தேடி அந்த இடங்களுக்கு போய் செய்யக்குள்ள வந்து அவன் வந்து உண்மையை சொல்ல போனால் அவன் அதில் வந்து தன் தான் தன்னோட நிற்கிற ஆட்களை வந்து இந்த எலெக்ஷன்ல நிப்பாட்டி தனக்கான ஒரு சுயேட்சையான ஒரு அரசியலை உள்ளுக்கு ரங்கி இருக்கிறதுக்கு நூற்றுக்கு இருநூறு வீதம் வாய்ப்பு இருந்தது என்றது என்னோட கணிப்பு. இனி நீங்கள் சொல்லுங்க, கேட்போம். என்ன?
ஆ?
When Mister Host,
பிரசன்னாவும் கதைக்கணும்னு சொன்னவர் அண்ணா. பிரசன்னா பேசுங்க.
oh Prasanna.
Prasanna, Prasanna நீ கதையடாப்பா. அதுக்கு பிறகு நான் என்ன சொல்லிப்பட்டு பண்ண ஆக்களுக்கு நிக்கிறேன். பிரசன்னா அந்த கருத்தை வை.
நான் வேற இதுல புதுசா ஒரு கருத்து வைக்கணுமா?
நீ விடு, மான விட்டுட்டு இந்த இந்த கருத்துக்கு விளக்கத்தை சொல்லு. ஒரு வேளை சொல்ற கேளு, ஒரு வேளை இப்ப கிருஷ்ணா வெளியில இருந்திருந்தால்
கட்டாயம் சுயேட்சையா இருப்பான்.
சிவச்சியா நின்றப்ப அப்படியா?
ஓ.
ஆமா. நோ நோ நோ.
உண்மையா தான் சொல்றேன், சுயேட்சையா தான் நின்றுருப்பான்.
அப்படியா?
ஓ,
சீரியஸா எந்த கருத்து அது? ஏனண்டா கணக்கு எதிர்ப்புகள் வந்திருக்கும். அவன் வந்து அனுராகிட்ட போய் நின்று கேட்டிருந்தான்.
ம்.
ஆனபடியால இவன் முதல் பிளான் வந்து என்பிபியோட நிக்கிறதுக்காக இருந்திருக்கலாம். ஆனா இந்த கொடி தூக்கின பிரச்சனையோட இவன் நினைச்சுவான் தான் தனியே தொடங்கி தான் ஒன்று கொண்டு தான் இந்த ஒரு அரசியலை முன்னெடுக்கணும் கொண்டு வலிக்கிட்டு இருப்பான். சீரியஸா இது நடந்திருக்கும்.
கொடி பிரச்சனையோட அவன் அப்படியே விட்டிருந்தவன் தான் அவன் பேசாம இருந்திருப்பான் சுயேட்சையா. கொடிக்கு நாங்க பிரச்சனை எடுக்கல என்று அப்படியே விட்டிருந்தவன் அவன் என்பிபி போயிருப்பான்.
ஓகே, முக்கியமான விஷயம் மட்டும் சொல்றேங்க.
அசிங்கம்.
அசிங்கம் என்ன சொல்லுங்க.
கிருஷ்ணா வந்து இல்ல சொல்றேங்க, கிருஷ்ணா வந்து கொடி பிடிச்சது வந்து தன் பணத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் கொடி பிடிச்சவன். அதை நீங்க மறப்பு தெரிவிக்காங்க, சரியோ?
ஓ
அவன் அவன் வச்சிருக்கிற பணத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி தான் கொடி பிடிச்சவன்.
ஓ.
ஆனால் அவன் கொடி பிடிச்சான் பிடிக்கலன்றதுக்கு அப்புறம் அவன் ஃபுல்லா வந்து ஒரு எம்பிபி ஆள் தான், சரியோ? அதை மறப்பு தெரிவிக்க கூடாது. இன்றைக்கு கிருஷ்ணா ஒருவேளை வெளியில இருந்திருப்பான் இருந்தா கட்டாயம் கட்டாயம் வந்து எம்பிபிக்கு வந்து இப்ப அஹ், கிட்ட பொங்கால சேர்ந்த மக்கள் இருக்கு நம்மள அதுல தந்த யூடியூப் சேனலுக்காக தான் உதவி செய்த முழு பேரும் வந்து வாகனம் அவன் சொந்த காசுல புலம்பெயர் மக்கள்கிட்ட இன்னும் காசு வண்டி காசு போடுங்கோ, நாங்க போய் எம்பிபிக்கு ஓட்டு போடுறதுக்கு அங்க ஜ- அனுரா பாடுற அங்க போவோம்னு சொல்லி கட்டாயம் நின்றிருப்பான். விளங்குச்சா? கட்டாயம் நின்றிருப்பான். நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொன்னேன், நான் நான் இந்த தளம் போடைக்க உங்களுக்கு ஒன்று சொன்னான் என்னன்னு சொல்லி சொன்னா, இவர் கொடி பிடிக்க வந்து இவர் இந்த வேலை செய்ய போறாருன்றத வந்து நாங்க முன்னுக்கே ஊகிச்சுதான் இந்த தளத்தை போட்டுனாங்க. இன்றைக்கு உண்மையில இன்றைக்கு இந்த இந்த டைம் வந்து கிருஷ்ணா உள்ளுக்கு இருக்கிறதுக்கு காரணம் வந்து நீங்க சரியா புரிஞ்சு கொள்ளுங்க. கிருஷ்ணா ரெண்டு மாவீரர் நாள் அஹ், நாள் அன்று போய் ஒரு துயிலும் இல்லத்துல அவமான அவமானமா கதைச்சானோ அன்று அவனுக்கான தலை விதி எழுதப்பட்டுட்டு.
கண்டிப்பா.
விளங்கிச்சோ? அன்று அவனுக்கான தலை விதி எழுதப்பட்டிருக்கு. விளங்குச்சு? ஒரு மாவீரர் நாளுக்கு போய் நான் இதுக்கண்டு வேற இல்ல, சப்பாத்தோட போய் நின்றோண்டு எல்லாம் காட்டுங்க. அந்த வீடியோக்கள் நீங்க பார்த்தனீங்களா? அண்டு அவனுக்கு தலை விதி எழுதப்பட்டிருக்கியா? விளங்கு. நீங்க எத்தனை தளத்தை போட்டு கிருஷ்ணாக்கு ஆதரவு கொடுக்கலாம், என்னவும் செய்யலாம். உண்மையில வந்து இன்றைக்கு மாவீரர் எல்லாம் இந்த இதுக்குள்ள போய் படுத்திருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எல்லா எல்லா உணர்வையும் அடக்கி போட்டு தான் போய் படுத்திருக்கிறாங்க, சரியோ? அவனை எவன் ஏறி மிதிக்க நிக்கிறானோ அவனுக்கு இதுதான் தண்டனை. அந்த தண்டனை வந்து மாவீரர் கொடுக்காட்டிக்கும் காலம் கொடுக்கும். அந்த காலம் தான் இவருக்கு இந்த தண்டனையை கொடுத்திருக்கு. ஒருவேளை ஒருவேளை கிருஷ்ணா வெளியில இருந்திருக்குமா இருந்தா இன்றைக்கு கிட்டு பூங்கால இருந்தா நான் நினைக்கிறேன் சரி, ஒரு கதைக்கு வந்து பத்தாயிரம் பேர் இருந்தா அதுல இன்னும் ஒரு பன்னிர ரெண்டாயிரம் பேரை இவனை கூட்டிக் கொண்டே விட்டுருப்பான்.
விளங்கிச்சோ? அதை புரிஞ்சு கொள்ளுங்க. அவன் தந்த பணத்தையும் தந்த குடும்பத்தையும் வெளிநாட்டை வெளிநாட்டை அனுப்பின காசையும் வந்து பாதுகாக்கிறதுக்காண்டிய கட்டாயம் கட்டாயம். இதுக்கு எனக்கு என்ன நடந்தாலும் அதை பெரிய பிரச்சனை இல்லை. நான் சொல்றேன் இதுதான் உண்மை. விளங்கு. அவன் தந்த குடும்பத்தையும் தனக்கு வந்த காசையும் எல்லாத்தையும் பாது பாதுகாக்கிறதுக்காண்டியே போய் கிட்ட பூங்கால இன்னும் ரெண்டாயிரம் பேரை கூட்டிக் கொண்டே நின்றுப்பான். சில நேரம் வந்து அந்த கூட்டத்தையே தலைமை தாங்கிறதுக்கு கிருஷ்ணா நின்றுப்பான். உங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா
ஆஹ் அதத்தான் நாங்க அப்பத்தில இருந்து சொல்லி கொண்டு வந்தாங்க. நாங்க முழு பெரும் அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்லி கொண்டு இருந்தாங்க. அன்றைக்கே நாங்க கணிச்சு சொன்னாங்க. பட் இது இது வந்து இப்படி நாங்க எத்தனை எத்தனை பேர் துரோகம் செய்து எத்தனை பேரை வளர்த்து விட்டுட்டோம். இவர் துரோகம் செய்ய வெளிக்கிறோம். இப்ப சட்ட இப்ப இதை சட்டணுன்றதுக்காண்டி தான் இந்த தளத்தை போட்டு நாங்க கருத்து சொன்னாங்க, தட்டினாங்க, வென்றிருக்கிறான்.
ஆனா சரியான நேரத்துல தட்டு
இதுல நாங்க வென்றன்றதுக்கு அப்பால உண்மையில இந்த இனத்துக்காண்டி உயிரை கொடுத்த மாவீரர்கள்ட்ட வெற்றி தானே தவிர எங்கட வெற்றி இல்லை. நீங்க முழு தளத்துல சொல்றீங்க தமிழ் முப்பது நாற்பத்தஞ்சு வெற்றி இல்ல. இந்த வெற்றி வந்து இந்த இனத்துக்காண்டி வீரச்ச உடஞ்ச முழு மாவீரருக்கும் சமர்ப்பணம். இதுதான் உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல வந்து என்னன்னு சொன்னாங்கன்னா நீங்க சொன்னதான் உண்மை. என்னண்டா அவ்வளவு பெரிய அழிவை சந்திச்ச இனம் இன்றைக்கும் தமிழ் தேசியம் பற்றி மீண்டும் கதைக்குன்னு சொன்னா, தமிழ் தேசியம் பற்றி நாங்கள் கதைக்கிறோம்னா அதுக்கான இது வந்து அந்த மாவீரருடைய ஆன்மாக்கள் வந்து எங்களை எப்பயும் வழி நடத்தும் வந்து விளங்குச்சா?
அவன் அரசியல்ல நின்றுட்டு
அது அது உண்மையாகவும் உறுதியாகவும் நேர்மையாகவும் அறத்தோடு நின்றாதான் அவையில் களமாடி அந்த மண்ணில வீழ்ந்தது.
கண்டிப்பா.
ஆகவே அந்த அறமும் என்ற உறுதியும் எப்பயும் இந்த இனத்தை வழி நடத்தும். அதுதான் உண்மை.
கட்டாயம் பண்ண இவ கிருஷ்ணா மாதிரி இன்னும் பத்து பத்து பேர் வரட்டுக்கும் நாங்க கூட செத்துட்டு போகலாம். நாங்க செத்துட்டு போனாலும் வந்து அவங்களோட தியாகங்கள் வந்து காலகாலம் இருக்கும் ஐயா. இவ எல்லாம் வந்து இவன் நச்சு கொண்டு போகலாம். இவன் நச்சு கொண்டு இவ என்ன நக்கினவன்டா, இது என்ன கதைப்பினம், இவ என்ன புடுங்கினவன்டா ஐயா. நாங்க நாங்க கொண்டு புடுங்க தேவையில்லை. அவங்களோட ஆவி இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு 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 இதுவரை வந்து எந்த எந்த இனத்துக்கு ஒரு விடுதலை கிடைக்கலன்ற ஒரு தவிப்பில அந்த மண்ணுக்கே இருக்குது. அந்த ஆவி எழும்பி வேறுமையா வந்த கேள்வி முழு பேரும் கேட்டுக்கொண்டிருக்குது. எந்த இனத்துக்கு எதிராக எவன் திரும்புறான் அவனுக்கு எதிரான கேள்வி அந்த ஆவி கேட்டுக்கொண்டிருக்குது. அந்த ஆவிதான் இவருக்கும் இப்படி வந்திருக்கு. ரெண்டு இவன் மாவீரன் நாளுக்கு இது இப்படி இங்க நடக்கும் எனக்கு தெரியும். நான் சும்மா விரைக்க வந்தான் கடை உன்ன உனக்கு சேர்த்துதான் அதுக்கா படுத்திருக்கிறாங்க. ஆஹ்
அண்ணா அவனுக்கும் சேர்த்து இல்ல, அவன்ட அவன்ட அக்கா தம்பி தங்க அக்கா அவன் அம்மா இன்றைய கரப்போட வெளியில நடமாடுறதுக்கு அதுல படுத்திருக்கிற எங்கட மாவீரர் தான் காரணம்.
ரதையாக்கா, தமிழினி அக்கா, நீங்க கதைங்க.
மற்றது வேணுவண்ணா வேணுவண்ணா முக்கியமான விஷயம் உண்டு.
ம்.
சரியா சொன்னீங்க. என்னன்னு சொன்னா ஆஹ் இப்படி ஒரு விஷயம் உண்டு பாருங்க, எங்களுக்கு தெரியாது இவர் இப்ப இங்க வருவாருன்னு சொல்லி. ஆனா அப்படி வந்திருந்தா கண்டிப்பா வந்து இவன் தலைமையில நிச்சயமா பெரிய விஷயமா நடந்திருக்கும். இவரை பாக்குறதுக்காகவே நிறைய பேர் கு- நிறைய இளைஞர்கள் கும்பலா கு- கும்பலா குமிஞ்சிருப்பாங்க. அப்ப அப்ப பெரிய ஒரு விஷயம் ஒன்றை தடுத்திருக்கிறோம் என்ன. அதே நேரத்துல வந்து அந்த டைம்லயே இவற்றை போக்குவரங்களுக்கு விளங்கிட்டுது. இவர் போடுறது, இவர் சொன்ன கருத்துக்கள், மற்றது இவற்றை வேட்டியை வேட்டிகள் போடுறது என்ன, அதுல கொடிகளை தூ- தூக்கி கொண்டு போறது என்ன, கதைகள் என்ன, எல்லாத்தையும் எங்களுக்கு விளங்கிட்டு இவர் தடம் புரண்டுட்டார். இனி இவரை விட்டு விட்டால் இவன் பெரிய எங்களுக்கு ஆப்பா இவன் தான் பெறுவான். மற்றவாவது மற்ற மற்ற இனங்களாவது கொஞ்சம் பார்த்து செய்யுங்கள், ஏதாவது துரோகம் செய்யங்களே. ஆனா இவங்களன்னு சொன்னா இவன் தமிழன் தானே, எந்த என்டிஆர் தானே, எனக்கு இவரை பற்றி தெரியுமான்னு சொல்லி போட்டு இவன் பார்த்து பரம எங்களுக்கு போட்டு தள்ளி இருப்பான். இது உண்மையான கருத்து. இதையெல்லாம் எங்களுக்கு அன்றே நீங்க சொன்ன மாதிரி என்ன அன்றே எல்லாம் நாங்க நிறைய பேர் கதைச்சு போட்டு தான் இதை நீ இதையும் விட்டு என்னையும் விட்டு வைக்க கூடாது. இது வந்து உண்மை உண்மையில சொல்ல போனா ஆஹ் நிறைய உயிரோட கொடுத்ததால அந்த வலி மற்றது வந்து அந்த ஆன்மாக்கள் நீங்க சொன்ன மாதிரி அதுகள் வந்து அப்படியே ஏங்கி கொண்டு இருக்குது. அப்படியான விஷயங்கள் தான் இப்ப அஹ், ஏதோ ஒரு தெரியல இந்த பிரபஞ்சம் மூலமா எங்களை எங்களை இயக்கப்படுது என்ன. பல விஷயங்களை வந்து இப்ப நேருக்கு நேர காண்றோம், டக்கு டக்குன்னு காண்றோம். முந்தி வந்து பல விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு கன நாள் செல்லும். இப்ப உடனுக்குடனே எங்களுக்கு தெரியுது, உடனுக்குடனே எங்களால் ஆக்ஷன் எடுக்க முடியுது, எங்களால முடிஞ்சவற்றை தடுக்க முடியுது என்று சொல்லும்போது வந்து இது ஒரு புதிய உலகம் என்று தான் நான் நினைக்கிறேன். அதே நேரத்துல வந்து நாங்கள் எங்களோட விழிப்புணர்வை கொடுத்து கொடுத்து சரியான நோக்கத்துக்கு நாங்கள் போய்கிட்டே இருக்க வேணும். மற்றது தலைவர் எதை நம்பி சாத்தியம்னு சொல்லி நம்பினவரோ அதை அந்த அஹ், பயணத்தை நாங்கள் விடக்கூடாது. அதை வந்து அறிவு அறிவோட நாங்கள் அஹ், பயணிக்க வேணும். அஹ், அது நடக்கும்னு சொல்லி நம்பி பயணிக்க வேணும். எங்களோட மக்களை மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறது எங்களோட கட்டாயமான அவசியம். உம், நீங்க பேசுங்க.
ரதி.